ஹலோ வியூவர்ஸ், நாம இப்போ பார்க்க போகிறது நாதஸ்வரம் மரம் அப்படின்னா என்னங்க? நாதஸ்வரம் அப்படின்றது ஒரு பாரம்பரிய இசைக்கருவி. அதுக்கு தயாரிக்கிறதுக்கு ஒரு மரம் இருக்குது. அதனால தான் வந்து அந்த மரத்துக்கு நாதஸ்வரம் மரம்னே வந்து ஒரு பேர் இருக்குங்க. அது என்னன்னா, அதுதான் வந்து ஆச்ச மரம், இந்திய அஞ்சான் அப்படின்றது இது பொது பேருங்க. இதனோட தாவர பேர் வந்து ஹார்ட்விக்கா பின்னேட்டா. இன்னைக்கு முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து விஷயம் மரங்கள் இருந்தாலும், ஆனால் இந்த ஒரு மரத்தை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க அந்த கருவிக்கு. ஆனால் இன்னைக்கு அதற்கு மாற்றாக என்னென்ன மரங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, பலா மரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கருங்காலி, அதன் பிறகு மூங்கில் மரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. அப்போ அன்னைக்கு ஏன் வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இதனோட ஏஜ் வேல்யூ, அதாவது ஒரு லைஃப் சைக்கிள் ஃபுல்லாக, அதாவது 100 ஆண்டு காலம் கூட இந்த மெட்டீரியல் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி இந்த மரம் சூஸ் பண்ணாங்க. அது கூட இந்த மரத்துக்கு மாற்ற வேற எதுவும் இல்லைன்றதை அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தும் போது அது பயன்படுத்துறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்துச்சு. அந்த ஃபினிஷ் எண்ட் ஆஃப் ஸ்டேஜ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு எண்ணெய் படிஞ்ச மாதிரி அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஈஸியாக கிடைச்சிருச்சுங்க.